மெதுவாக அருகே வந்தவன் அவள் வியர்த்து வடிந்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன், ஹேய், என்னாச்சி, ஏன் இப்படி என்னை பார்த்து பயப்படுற? நான் என்ன உன்னை கடிச்சு தின்னுடவா போறேன் என்று அவளை பார்த்து கண் சிமிட்டியவாறே கூறினான். இருந்தாலும் அவளின் பதட்டம் குறையவில்லை என்று நினைத்தவன் மெல்ல அவளின் கையை பிடித்து அழைத்து வந்து கட்டிலில் உட்கார வைத்தான். அதன் பிறகு அவளை பார்த்தவன், இங்க பார் பவி, நீ இன்னைக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு நினைச்சி இவ்வளவெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் அனுமதி இல்லாம நான் உன்னை தொடமாட்டேன், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ என்று கூறினான். அதை கேட்டதும் தான் அவளுக்கு சற்று சமாதானமாக இருந்தது. அவள் இதெல்லாம் வேண்டாம் என்று நினைக்கவில்லை. இருந்தாலும் ஏதோ ஒருவித தயக்கம். இங்க பாரு பவி, ஃபர்ஸ்ட் நான் என்னை பத்தின விஷயத்தையெல்லாம் உன்கிட்ட சொல்லிடுறேன். நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நல்லா ஃப்ரெண்ட்ஸா இருக்க முயற்சி பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்மளோட குடும்ப வாழ்க்கையை தொடங்கலாம். அது வரைக்கும் நீ தாராளமா என்ன நம்பலாம். என்ன உன் ஃப்ரெண்டை ஏத்துக்குவியா என்று குறுஞ்சிரிப்புடன் அவளை பார்த்து கேட்டான். அவள் என்ன சொல்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருந்தாள். சரி ஃப்ரீயா விடு, நானே ஃபர்ஸ்ட் என்னை பத்தி சொல்லிடுறேன். என் பேரு விஷால். நான் ஒரு மாடலிங் கம்பெனி வச்சிருக்கேன். எனக்கு அப்பா அம்மா இல்லை. அவங்க என்னோட சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. என்னை இதுவரைக்கும் வளர்த்து ஆளாக்கி விட்டது எல்லாமே என்னோட பாட்டி தான். நான் இது நாள் வரைக்கும் கல்யாணமே வேண்டாம்னு தான் இருந்தேன். ஆனா என் பாட்டி என்னை மிரட்டி, நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னா இந்த சொத்தை எல்லாம் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க சும்மா அப்படி சொன்னாலும் அவங்க என் மேல வச்சிருக்க பாசத்தை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவங்களுக்கு அப்புறம் என்னை பாத்துக்க யாருமே இல்லைங்கிறது அவங்களோட பெரிய கவலையா இருந்துச்சு. சரி, இதுக்கு மேலையும் அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம்னு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னே முடிவெடுத்தேன். ஆனா எனக்கு வரப்போற மனைவி பணக்கார வீட்டு பொண்ணா இருந்தா என்னை புரிஞ்சு என்னோட மனசறிஞ்சு நடந்துக்குவாளாங்கிறது என்னோட கேள்விக்குறியாவே இருந்துச்சு. ஏன்னா நான் பார்த்த சொசைட்டில இருக்கிற பொண்ணுங்க எல்லாருமே வசதியா இருக்கிறவங்க. அவங்க ஹஸ்பண்ட பெருசா மதிக்கிறது கூட கிடையாது. அவங்க சொல்றது தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால நிறைய குடும்பங்கள்ல வேற வழியே இல்லாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வர வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வசதி குறைஞ்ச வீட்டுல இருந்து நம்ம பொண்ணு எடுத்தோம்னா அந்த பொண்ணு கண்டிப்பா நம்ம மனசுக்கு ஏத்த மாதிரியும் நம்ம குணத்துக்கு ஏத்த மாதிரியும் நடந்துக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பி. உங்க மாமாவோட ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் தான் உங்க ஃபேமிலி பத்தியும் உன்னை பத்தியும் கிரி என்கிட்ட வந்து சொன்னான்.
காசுக்காக நாங்க என்ன சொன்னாலும் தலையாட்டுற உங்க அத்தை எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்க வச்சிடுச்சு. இருந்தாலும் எனக்கு உன்னை பார்க்கணும் என்கிற ஆசை இருந்துச்சு. அதனாலதான் உங்க அத்தை வரும்போது உன்னோட போட்டோவையும் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். முத முதல்ல உன்னோட போட்டோவை நான் பார்த்தபோது இவதான்மாவே நான் பணம் கொடுத்தேன். அத்தை உன்னை ரொம்ப வெறுக்கிறதாவும் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறதாவும் எனக்கு தெரிய வந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு உங்க மாமா அவங்க வீட்டுக்கு நம்மளை கூப்பிட்ட போது கூட நான் வரலன்னு சொல்லிட்டேன். நிச்சயமா எனக்கு தெரியும் அது உனக்கு ரொம்ப வருத்தத்தை தான் கொடுத்துருக்கும்னு. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. என் பவிய கஷ்டப்படுத்தணும் உங்க வீட்டுல இனி ஒரு நிமிஷம் கூட அவ இருக்க கூடாதுங்கிறது மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. அதனால கஷ்டப்படுத்துறதுக்காக நீ என்னை மன்னிச்சிடுறியா என்று பாவமாக கேட்டவனை பார்த்தவள் அவன் மடியில் படுத்து அழத் தொடங்கினாள். பவி சாரிடா, அழுவாத பிளீஸ், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. இனிமே உன் வாழ்க்கையில எப்பவுமே உன் கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரக்கூடாதுன்னு நினைச்ச நானே இன்னைக்கு உன்னை அழ வச்சுட்டேனே என்று அவன் கூறி முடிப்பதற்குள் அவள் வாயில் கையை வைத்து அவனை பேச விடாமல் தடுத்து நிறுத்தினாள். பிளீஸ் தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க. என் அப்பா அம்மாக்கு அப்புறம் என்கிட்ட உண்மையான பாசம் வச்சது என் மாமா மட்டும்தான். ஆனா இப்போ நீங்க அவரை விட அதிகமான பாசத்தை என் மேல வச்சிருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட உண்மையான அன்புக்கு நான் தகுதியானவளா என்று எனக்கு தெரியல. ஆனா இதுக்கு மேல கண்டிப்பா நான் உங்க மனசை புரிஞ்சுக்கிற மாதிரி நடந்துக்குவேன். ஒவ்வொரு நாளும் நைட் தூங்கும் போது எனக்குன்னு யாரு இருக்கான்னு நினைக்கும் போதெல்லாம் அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஆனா எனக்கு இனிமே அந்த வருத்தமே இருக்காது. அதான் நீங்க இருக்கீங்கல்ல என்று அவனை பார்த்து வெட்கத்துடன் சிரித்தவள் அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவள் முகமெல்லாம் சிவந்து ஒரு தேவதையை போல தெரிந்தாள் அவனுக்கு. ஏய் பவி, என்ன பண்ற என்று அதிர்ச்சியானவன், பவி நீ தான் என்ன ஃபர்ஸ்ட் கட்டி புடிச்சிருக்க, அப்புறம் நான் புடிச்சிட்டேன்னு சொல்லி நீ என்ன தப்பா சொல்லக்கூடாது, ஆமா சொல்லிட்டேன் என்றான். நான் உங்களை கட்டி பிடிக்க வேணாம்னு சொன்னேனா என்று பவித்ரா சொல்லியதும் பவி என்று இறுக்கமாக கட்டி அணைத்தான். பிறகு நிதானித்தவன், பவி உனக்கு வேணும்னா நீ கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, எனக்கு ஒன்னும் அவசரம் இல்லை, நான் வெயிட் பண்றேன் என்றான். அவன் வாயால் அந்த வார்த்தையை கேட்டவள் வானில் பறப்பது போன்று மகிழ்ச்சியானாள். சரி, உங்க விருப்பம் அதுதான்னா எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கூறினாள். அதை கேட்டவுடன் விஷாலுக்கு புஸ் என்று ஆனது. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று அவள் சொல்லுவாள் என்று பெரிதும் எதிர்பார்த்தான். டேய் விஷால், உனக்கு உன் வாய் தாண்டா எதிரி என்று தன்னை தானே மனதுக்குள் திட்டிக் கொண்டான். உடனே அவளை அணைத்திருந்த கையை எடுத்தவன், சரி பவி, நம்ம போய் தூங்கலாம் என்று கூறி அவளை படுக்க வைத்துவிட்டு பக்கத்திலேயே அவனும் படுத்துக்கொண்டு அவளின் இடுப்பில் கையை வைத்து இழுத்து அணைத்து கொண்டான்.
அவளுக்கோ அவன் கை மேலே பட்டதும் மின்சாரம் தாக்கியதை போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. பெண்ணவளால் அந்த இம்சையை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பின்பு இருவரும் ஒருவர் கண்களை ஒருவர் பார்த்து கொண்டே உறங்கி போனார்கள். மறுநாள் காலை அழகாக விடிந்தது. மெதுவாக கண்விழித்து பார்த்தவள் தன்னை அணைத்துக் கொண்டு தூங்கும் தன் கணவனின் முகத்தையே வச்ச கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். தனக்கு இப்படி ஒரு கணவனா என்று உள்ளூர மகிழ்ந்தவள் அவனை சைட்டடித்துக் கொண்டே இருந்தாள். திடீரென்று மணியை பார்த்ததும் அதிர்ந்து போனவள் போனாள். அவன் மேல் படர்ந்து கிடந்தவளின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. ஆமா, எங்க இவ்வளோ அவசரமா எந்திரிக்கிற என்று கேட்டான். அதன் பிறகுதான் அந்த அறையை சுற்றி பார்த்தவள் தான் தன் மாமா வீட்டில் இல்லை என்பதை லேட்டாக உணர்ந்து கொண்டாள். இல்ல, டெய்லியும் இப்படி எந்திரிச்சே பழகிடுச்சு, இல்லனா அத்தை கத்துவாங்க, மாமாக்கு தெரியாம அடிப்பாங்க, அதுக்கு பயந்துதான் நான் சீக்கிரமாவே எந்திரிச்சிருவேன் என்றாள். ஏனோ அதை கேட்டவுடன் அவனது மனது வலித்தது. தன் மனைவி எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறாள் என்று நினைத்து பார்த்தவன் இனி அவள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். இங்க பாரு பவி, ஃபர்ஸ்ட் ஒன்னு புரிஞ்சுக்கோ, இது உன்னோட வீடு. இங்க நீ யாருக்கும் பதில் சொல்லவோ பயப்படவோ தேவையில்லை. உனக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீ எல்லாத்தையும் செய்வதற்கு உண்டான உரிமை உனக்கு இருக்கு. இதுக்கு முன்னாடி உங்க மாமா வீட்டுல நீ எப்படி இருந்தியோ, ஆனா நம்ம வீட்டை இனிமே வழி நடத்த போறது நீ மட்டும்தான் என்றவன், அப்படியே உனக்கு டைம் இருந்துச்சுன்னா என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கலாம் என்று குறும்பு பார்வையை வீசினான். அதில் வெட்கப்பட்டவளின் முகம் அநியாயத்துக்கு சிவந்து போனது. அதை பார்த்து ரசித்தவன், இன்னும் எவ்வளவு நேரம் இப்படி என் மேலேயே படுத்துட்டு இருக்க போற? எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, இன்னைக்கு ஃபுல்லா இப்படி படுத்துக்க சொன்னாலும் நான் ரெடி, நீ ரெடியா என்று குறும்பாக கேட்டான். அப்போதுதான் ஞாபகம் வந்தவள் திடீரென்று அவன் மீது இருந்து எழுந்து கொள்ள பார்த்தாள். உடனே அவளை இழுத்து அணைத்தவன் அவள் நெற்றியில் ஒரு முத்தத்தை பதித்தான். வெட்கம் தாங்காமல் பெண்ணவள் வேகமாக ஓடிச் சென்று பாத்ரூமினில் தஞ்சம் புகுந்தாள். சிறிது நேரத்தில் குளித்துவிட்டு வெளியே வந்தவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். ஏங்க எதுக்குங்க இப்படி பாக்குறீங்க என்றவளை, ஏன் பொண்டாட்டிய நான் பாக்குறேன், அதனால் என்ன? அது சரி என்று நகர சென்றவளை, பவி ஒரு நிமிஷம் நில்லு என்று எழுந்து வந்தான் அவள் அருகில். என்ன என்பது போல் பார்த்தவளிடம், இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் எங்க பாட்டியை பார்க்க போகணும், லஞ்ச் பாட்டி வீட்டுல தான், அதனால நீ சீக்கிரமா கிளம்பு, நானும் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று சொன்னான். என்னங்க ஒரு நிமிஷம். சொல்லு பவி.
உங்க பாட்டிக்கு நமக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரியுமா? தெரியுமே. கிரி எல்லா விஷயத்தையும் பாட்டி கிட்ட போய் சொல்லியாச்சு. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியலையாம். அதனால இன்னைக்கே நம்ம ரெண்டு பேரும் அவங்கள வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று சொல்லி குளியலறைக்குள் சென்றவன் குளித்து முடித்துவிட்டு ஒரு டவலை மட்டுமே இடுப்பில் கட்டிக்கொண்டு வெளியே வந்தான். அவனை இடுப்பில் துண்டோடு பார்த்தவளுக்கு ஏனோ வெட்கமாக இருந்தது. உடனே வேறு பக்கமாக திரும்பி நின்றவளை மெதுவாக பின்னாடியே சென்று அணைத்து கொண்டான். அந்த திடீர் அணைப்பினில் பெண்ணவள் சற்று அதிர்ந்துதான் போனாள். அவளுடைய ஈரமான கூந்தலுக்குள் முகத்தை புதைத்தவன் பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு என்பதை இன்றுதான் முதல் முறையாக உணர்ந்தான். அந்த கூந்தலை மெதுவாக விலக்கியவன் அவளுடைய முதுகினில் தன் முத்தத்தினை பதித்தான். பெண் அவளுக்கோ அவன் மீசையின் குறுகுறுப்பு தன்னுள் ஏதோ ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்துவது போலவே உணர்ந்தாள். அவளால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை. அவளின் தவிப்பை உணர்ந்தவன் திடீரென்று அவளை விட்டு விலகி, பவி, ரொம்ப நாள் என்னை வெயிட் பண்ண வச்சிடாதடா, என்னால தாங்க முடியாதுடா என்று சொன்னவனை பார்த்து சிரித்தவள் மெதுவாக தலையசைத்து விட்டு ரெடியாக தொடங்கினாள். பிறகு இருவரும் கீழே வந்து காலை டிஃபனை முடித்துவிட்டு பாட்டியை பார்க்க கிளம்பி சென்றனர். காரில் ஏறி அந்த விஷால் பவித்ராவின் அருகில் ஒட்டி அமர்ந்து கொண்டு அவளது தோளை அணைத்தவாறு இருக்க பிடித்து கொண்டான். பவி, நீ ஏன் இவ்ளோ பதட்டமா இருக்க? நான் தான் இருக்கேன்ல, நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னான். அதை கேட்டதும் பவித்ராவுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. ஒரு பெண்ணுக்கு 1000 சொந்தங்கள் இருந்தாலும் கணவன் என்ற ஒரு சொந்தம் சரியாக அமைந்துவிட்டால் அவள்தான் இந்த உலகத்துக்கே ராணி. அந்த வகையில் தனக்கு அமைந்த கணவனை பற்றி பெருமையாக நினைத்து கொண்டே அவனின் தோளில் சாய்ந்து கொண்டாள். பவித்ராவின் உச்சந்தலையில் முத்தமிட்டவன் அவள் தலையோடு சேர்த்து அவன் தலையையும் சாய்த்து கொண்டான். சிறிது நேரத்தில் பாட்டி வீட்டை வந்தடைந்தனர் இருவரும். காரில் இருந்து இறங்கியவர்கள் உள்ளே செல்ல, அங்கேயே நில்லுங்க, ரெண்டு பேரும் உள்ள வராதீங்க என்ற பாட்டியின் கணீர் குரல் ஒலித்தது. அதை கேட்ட பவித்ராவின் கண்களில் கண்ணீர் திரண்டது. அதை பார்த்தவனுக்கோ கோபம் தலைக்கு ஏறியது. பாட்டி, என்ன இதெல்லாம் என்று கேட்டு முடிக்கும் முன்பே வேலைக்கார பெண்மணி ஆரத்தி தட்டோடு வர பாட்டியும் அவருடனேயே வந்தார். என்னடா சும்மா கத்திக்கிட்டு இருக்க? என் பேத்தி முத முதல்ல வீட்டுக்கு வரா கல்யாணம் பண்ணி, அவளை ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிட வேண்டாமா என்ற பாட்டியை நன்றி உணர்ச்சியோடு பார்த்தாள் பவித்ரா. வேலைக்கார பெண்மணி ஆரத்தி எடுத்து முடித்ததும் இப்போ உள்ள வாங்க என்ற பாட்டியின் அருகில் சென்று ஆசீர்வாதம் வாங்கினாள் பவித்ரா.
பாட்டிக்கோ மிகவும் சந்தோஷமாக இருந்தது. உடனே விஷாலிடம், விஷால், நீ ரொம்ப நல்ல பொண்ணாதான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க. உடனே பவித்ரா பாட்டி என்று அவர் தோளில் சாய்ந்து கண்ணீர் சிந்தினாள். பவித்ரா, அழக்கூடாது, எதுக்காக இப்ப நீ அழுவுற? இனிமே உனக்கு விஷால் மட்டும் இல்ல, இங்க ஒரு பாட்டியும் இருக்கா, அதை மறந்துடாத. உனக்கு என்ன பிரச்சனைனாலும் நீ என்கிட்ட தாராளமா சொல்லலாம். சரிம்மா பவித்ரா, நீ போய் பூஜை அறையில விளக்கேத்திட்டு வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு சாப்பிடலாம் என்றார் பாட்டி. பூஜை அறை சென்று விளக்கேற்றியவள் கண்களை இறுக மூடி கையெடுத்து கும்பிட்டு, கடவுளே, எனக்கு இப்ப கிடைச்சிருக்க இந்த வாழ்க்கை என்னைக்கும் எனக்கு நிரந்தரமா இருக்கணும். இனிமே என் வாழ்க்கையில எனக்குன்னு இருக்கிற ஒரே ஜீவன் என்னோட புருஷன் விஷால் தான் என்று மனம் உருகி வேண்டியவள் பிறகு டைனிங் டேபிளை நோக்கி வந்தாள். அவளை சேரில் அமர வைத்த பாட்டி, பவி, உனக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். சாப்பிட்டு பார்த்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுமா. சரிங்க பாட்டி என்றவள், நீங்களும் உட்காருங்க பாட்டி, நம்ம எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்றவளை பெருமையோடு பார்த்த பாட்டி, சரிம்மா பவித்ரா கண்ணு என்று அவள் பக்கத்திலேயே ஒரு சேரை போட்டு அமர்ந்தார். அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும், பவித்ரா இங்க வா, நம்ம வீட்டை நான் உனக்கு சுத்தி காட்டுறேன் என்று பாட்டி அவளை அழைத்து கொண்டு சென்றார். பவித்ரா, விஷால் சின்ன வயசுல இருந்தே உன்ன மாதிரி அப்பா அம்மா இல்லாம வளர்ந்தவன் தான். இனிமே நீ தான் அவனுக்கு தாய்க்கு தாயா இருந்து பாத்துக்கணும். சீக்கிரமே ஒரு கொள்ளு பேத்தியையோ கொள்ளு பேரனையோ பெற்று என் கையில கொடுத்துடுங்க, அது போதும் எனக்கு என்று பாட்டி சொன்னதும் அவளின் முகம் தானாக வெட்கத்தில் சிவந்தது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே அங்கு வந்த விஷால், கவலைப்படாதீங்க பாட்டி, கூடிய சீக்கிரமே நீங்க நினைச்சது நடக்கும் என்று பவித்ராவை பார்த்து கண்ணடித்தவாறே கூறினான். பெண் அவளுக்கு முகம் முழுவதும் வெட்கத்தில் சிவக்க அவளின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறினாள். கொஞ்ச நேரம் அங்கே இருந்தவர்கள் பிறகு பாட்டியிடம் சொல்லிக்கொண்டு தங்களது வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். காரில் ஏறியதில் இருந்து பவித்ரா விஷாலை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. ஓரக்கண்ணால் அவளை பார்த்த விஷாலுக்கோ சிரிப்பு வந்தது. ஆனாலும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே வந்தான். வீடு வந்து சேர்ந்ததும் இருவரும் காரில் இருந்து இறங்கி வீட்டிற்குள் சென்றனர். அறைக்குள் நுழைந்த பவித்ரா பாத்ரூம் சென்று ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வெளியில் வந்தாள். அவள் ஒரு நைட்டி அணிந்து கொண்டு இருந்ததால் அது மெல்லியதாக உடலோடு உடல் ஒட்டி கொண்டிருப்பது போலவே இருந்தது. அதை பார்த்தவனின் உணர்ச்சிகள் பெருக துவங்கின. அவனாலேயே அவனை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் பெரும் அவஸ்தையை அனுபவித்துக் கொண்டிருந்தான்.
என்ன பொண்ணுடா இவ, எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் இவ்ளோ அழகா இருக்கா. இவ்ளோ அழகா ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ணாம இருக்கணும்னா எப்படி முடியும்? உன் நிலைமை ரொம்ப கஷ்டம் தாண்டா விஷால் என்று அவனே தனக்குள் கூறிக்கொண்டான். அது சரி, வாயை வச்சுட்டு அன்னைக்கு அமைதியா இருந்திருந்தா அது போக்குல எல்லாம் தானா நடந்திருக்கும். தேவையில்லாம பெரிய ஹீரோ மாதிரி அவன் முன்னாடி சீனை போட்டுக்கிட்டு திரிஞ்சேன், இப்போ அனுபவிக்கிறேன். என்ன கொடுமடா இது என்று தன்னையே நொந்து கொண்டான். அவளின் தவிப்பை உணர்ந்த பவித்ரா மெதுவாக சிரித்துவிட்டு, என்னங்க எனக்கு தூக்கம் வருது, தூங்கலாமா என்று கேட்டாள். அடி பாவி, நைட்டிய போட்டுட்டு வந்து சும்மா இருக்கிறவனை கிளப்பி விட்டுட்டு இப்ப தூக்கம் வருதுன்னு சொல்றாளே, இவளை என்னதான் பண்றது என்று மனதுக்குள் நினைத்தவன், ஓகே பவி தூங்கலாம், நீ படுத்துக்கோ, நான் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன் என்று கூறி பாத்ரூமிற்குள் சென்றான். பாத்ரூம் சென்றவன் அவனும் துணியை மாற்றிவிட்டு வந்து அவளின் அருகிலேயே படுத்துக்கொண்டான். அப்போது அவன் புறம் திரும்பி படுத்த பவித்ரா, என்னங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், கோச்சிக்க கூடாது என்று பீடிகை போட்டாள். சொல்லு பவி, இப்போ நீ எது கேட்டாலும் நான் கோவிச்சுக்கவே மாட்டேன் என்று ஒரு மார்க்கமாக பதில் கூறினான். இல்ல, எனக்கு எங்க மாமாவை பார்க்கணும் போல இருக்கு, நாளைக்கு அவர் வீட்டுக்கு போயிட்டு வரலாமா என்று கேட்டவளை ஒரு ஆழமான பார்வை பார்த்துவிட்டு, வேண்டாம் பவி என்றான். அவனது இந்த பதிலால் அவள் மிகவும் வேதனை அடைந்தாள். சரிங்க என்று கூறிவிட்டு அவள் வேறு பக்கம் திரும்பி படுத்து கொண்டாள். திடீரென்று அவளை பின்னால் இருந்து அணைத்தவன், என்ன பவி கோச்சுக்கிட்டியா? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நாம அங்க போக வேண்டாம், அவங்கள நாளைக்கு இங்கே கிளம்பி வர சொல்லலாம் என்றவனை வேகமாக பார்க்க திரும்பியவளின் உதடு சரியாக அவனது உதடோடு உரசியது. ஒரு நிமிடம் இருவருக்கும் மின்சாரம் தாக்கியதை போன்ற ஒரு உணர்வு எழுந்தது. ஐயோ, இவ வேற என்ன ரொம்ப சோதிக்கிறாளே, நானும் எவ்வளவுதான் என்னை கண்ட்ரோல் பண்ணுவேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தான். சரி பவி, காலையில நானே உங்க மாமாவுக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன், நீ இப்போ படுத்து தூங்கு என்று சொல்லியவன் குப்புற திரும்பி படுத்தான். அவனின் இந்த செயலை பார்த்தவள், என்னாச்சு இவருக்கு, ஏன் இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறாரு என்று நினைத்தவாறே உறங்கி போனாள்.